தனுசு ராசி அன்பர்களே தனுசு ராசியை பொறுத்த முன்னாடி ராசிக்கு என்ன நடந்துச்சோ அடுத்த ஏழரை வருஷம் உங்களுக்கு அப்படிதான் நடக்கும் தான் ஒரு தலைவிதி ராசிக்கு நடந்த விஷயங்கள் உங்களுக்கு அதிகமாகவே உங்களுக்கு நடந்திருக்கும் முன்னாடி ராசி விருச்சகராசியோட கொஞ்சம் உங்களுக்கு இல்லாத மாதிரியும் இருக்கலாம் அதே மாதிரி இந்த தனுசராசியை பொறுத்த வரைக்கும் வாழ்நாள் முழுவதும் குடும்பத்திற்காக உழைக்கக்கூடிய ஒரு உன்னதமான ராசி அப்படின்னே சொல்லலாம் உங்களோட லைஃப் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் செகண்ட் பார்ட்டி இப்போ திருமணம் முன் திருமணத்திற்குற மாதிரி தான் இருக்கும் திருமணத்துக்கு முன்னாடி வரைக்கும் நீங்க சொல்றதே தான் நடந்திருக்கும் நீங்க பேமிலிக்காகவே தான் பார்த்துருப்பீங்க சில நேரங்களில் ஃபேமிலியோடு உங்களால் ஒன்றி இருக்க முடியாத ஒரு நேரமாவது வந்து அமைஞ்சிருக்கலாம் நிறைய தொழில் சார்ந்த விஷயங்களையும் சரி கல்வி சார்ந்த விஷயங்களும் சரி சிறந்து விளங்கக்கூடிய ஒரு ராசி நிறைய யோசனைகள் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு ராசி அதே மாதிரி ஃபேமிலியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து கொஞ்சம் ஆப்டா பொருந்தாது அப்படின்னு தான் சொல்லணும் உங்களுக்கு நீங்க வந்து எல்லா வந்து சப்போர்ட்டா இருப்பீங்க சில விஷயத்துல உங்களுக்கு சப்போர்ட்டா இருக்க மாட்டாங்க அது ஒரு முக்கியமான விஷயமா இருக்கும் நீங்க வந்து நிறைய பேர்கிட்ட சண்டை சண்டை சச்சரவுகள் வந்து அதிகமாக செய்யக்கூடிய ஒரு ராசியாக தான் இருப்பீங்க நிறைய பேர் கூட உங்கள் லேப்டாப் பொருந்தாது ஆனால் நண்பர்கள் வட்டாரம் அதிகமாக இருக்கும் தேவைக்கு மட்டும் எங்களோட நண்பர்கள்ட்ட பேசுங்க கரெக்டான அதுக்கு தகுந்த மாதிரி இருந்துக்குவீங்க ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய உங்களுக்கு பல நாட்களாக பல சிக்கல்களை வந்து சந்திச்சிருப்பீங்க பிடிக்காத திருமணம் பிடிக்காத குழந்தைகள் ஏதோ ஒரு விஷயத்தில் பிடிக்காத சில விஷயங்கள் குழந்தை விஷயத்தில் ஏதோ நிறைய தடைகள் ஏற்பட்டது குழந்தை இழப்புகள் சந்திச்சிருப்பீங்க குழந்தை இல்லைன்னு தவிச்சிருப்பீங்க ஏதோ ஒரு விஷயத்தினால நீங்கள் வந்து மைண்டை உறுத்திக்கிட்டே இருந்திருப்பீங்க பிடிக்காத இடத்துல வந்து நீங்கள் வேலை சேர்ந்திருப்பீங்க பிடிக்காத நாட்டுக்கு போயிருப்பீங்க இந்த மாதிரி ஏதோ ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் வந்து வந்து உருத்திட்டே இருந்திருக்கும் அந்த விஷயங்கள்லாம் இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி இருக்க போது பிடிக்காம அந்த இடத்துல செலக்ட் ஆகிட்டோம் எப்படி அந்த இடத்த வந்து மெயின்டைன் பண்ண போகிறோம் அப்படின்னு இருக்கிறீங்களா இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி இருக்க போது அப்படிங்கிறது அந்த வீடியோ வரக்கூடிய இந்த இரண்டு வாரங்கள் வந்து உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டமான வாரம் அப்படின்னு சொல்லலாம் ஸோ இந்த அதிர்ஷ்டமான வாரத்தில் பல நன்மைகளும் நடக்க போகுது அதை பற்றி நம்ம இந்த வீடியோ மூலமாக பார்க்க போகிறோம் அதே மாதிரி இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க நிறைய பேர் தனிப்படையான ஜோதிடம் பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்க ராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு பத்து கோடி பேர் இருபது கோடி பேர் இந்தியாவில் இருப்பான் எல்லாத்துக்கும் ஒரே வீடியோவில் பதில் சொல்ல முடியுமா அப்படின்னா முடியாதுங்க கீழே தான் டிஸ்கிரிப்ஷனில் கான்டெக்ட் பண்ணி டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்கு நிறைய அரசியல் பிரமுகர்களுக்கும் நிறைய ஜோதிட ரீதியான வல்லுநர்களுக்கும் அரசியல்வாதிகளுக்கும் நிறைய ஆக்டர் ஆக்ட்ரஸுக்கும் துறையில் இருக்கிறவங்களுக்கும் ஒரு பர்சனலாக சீக்ரெட் ஜோதிடராக இருக்கக்கூடிய ஒரு நம்பர் தான் நான் வந்து கேட்டு கொடுத்துருக்கேன் ஃபோன் மூலமாகவே நீங்கள் வந்து காண்டாக்ட் பண்ணி தெரிஞ்சிக்கலாம் ஜஸ்ட் நீங்கள் ஒரு ஃபோன் பண்ணுங்கள் அதே போதுமானது அதிலேயே நீங்கள் வந்து அவரோட சின்ன சின்ன பாயிண்ட்ஸ் மூலமாகவே நீங்களாம் அசந்து போய்விங்க அந்த அளவுக்கு வந்து அவர் ஜோதிடம் பார்ப்பாங்க ஸோ ஒரு நம்பர் கேட்டு கொடுத்துருக்கேன் உங்களுக்கு உபயோகப்படுது அப்படின்னா ஜஸ்ட் கால் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கோங்க சரி சார் இப்போ நம்ம முக்கியமான விஷயத்துக்கு வரலாம் இந்த ராசியின் பொறுத்த வரைக்கும் தனுஷ ராசியை பொறுத்த வரைக்கும் சில சிக்கல்களில் மாட்டி ஒரு எப்படி சொல்றது ஒரு கயிறு கும்பலா இருக்குது ஒரு மீன் விலையில வாட்டின மீன் மாதிரி தவிச்சிட்டு இருப்பீங்க என்ன பண்றதுனே தெரியல சார் என்ன பண்றதுனே தெரியல சார் எல்லாமே பிடிக்காம பிடிக்காம பண்ணா பிடிச்சிருச்சு சார் லைஃப் வந்து ரொம்ப ஒரு எல்லாரும் வாழ்க்கையிலையுமே ஒரு குறிப்பிட்ட டைம்ல வச்சு செஞ்சு விட்டுரும் பிடிக்காம சில விஷயங்கள் அதில் வெறுத்து போற மாதிரி சில விஷயங்கள் நிறைய விஷயத்தை வந்து சந்திக்க வச்சுட்டு இருக்கோம் அந்த மாதிரி ஒரு விஷயம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலயே உங்களுக்கு நடந்திருக்கும் இருபத்தி மூணு இருபத்தி ரெண்டுலாம் உங்களுக்கு வந்து நிறைய விஷயம் சந்திச்சிருப்பீங்க கரெக்டா கரெக்டாக சொல்லணும் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒன்றுலேருந்தே வந்து உங்களுக்கு சின்ன சின்ன வாட்டி வதக்கல் ஃபேமிலி பிரச்சனை மருத்துவ ரீதியான செலவுகள் இது எல்லாமே சந்திச்சிருப்பீங்க இதில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலுலாம் வந்து உங்களுக்கு நிறைய கஷ்டங்களே நீங்கள் வந்து சந்திச்சிருப்பீங்க லைஃப்பை வெறுக்கூடிய சந்த கஷ்டங்கள்லாம் சந்திச்சிருப்பீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேயே வந்து பார்த்திங்கன்னா சில இழப்புகள்லாம் நீங்கள் வந்து சந்திச்சிருக்கிறதுக்கான நேரங்களும் அதிகமாகவே இருக்குது நிறைய சண்டை சச்சரவு சந்திச்சிருக்கான நேரமாக இருந்திருக்கும் கல்வி ரீதியான விஷயங்களில் சில தடைகளும் ஏற்படலாம் குழந்தைகள் ரீதியான விஷயங்களில் சில தடைகளும் இருக்கலாம் அதுக்கான மருத்துவ செலவுகளும் அதிகமாக இருக்கலாம் அதற்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு இருபத்தஞ்சில் அளவு கொஞ்சம் தெரிய ஆரம்பிச்சிருக்கோம் ஒரு உறவு உருவாக ஆரம்பிச்சிருக்கும் திருமணமாக திருமணமா இருக்கும் குழந்தை இல்லாதவங்க குழந்தை இருக்கும் வாகனம் இல்லாதவங்க வாகனம் வாங்கியிருப்பீங்க வீடு கட்டாம இருக்கீங்க வீடு கட்டியிருப்பீங்க நிலம் இல்லாம இருக்கீங்க நிலம் வாங்கியிருப்பீங்க ஆனா கடன் ரீதியான விஷயங்கள சில விஷயங்கள் எல்லாமே பண்ணியிருப்பீங்க மாசம் லோன் கட்டிக்கலாம் மாசம் இஎம்ஐ கட்டிக்கலாம் அந்த மாதிரி விஷயத்தை தான் நீங்க வந்து உருவாக்கிருப்பீங்க இருந்தாலும் உங்களுக்கு வந்து சாட்டிஸ்ஃபை இருக்கா அப்படின்னு பார்க்கும்போது பச கம்பேர் பண்ணும்போது இப்போ எவ்வளோ பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி தான் இருப்பீங்க போக போக இதுதான் உங்களுக்கு பெஸ்ட்னு தோண வைக்கக்கூடிய காலகட்டம் இனி வரும் பழசில் எல்லாரும் லைஃப்லையுமே ஒரு மேடு பார்த்தீங்களா அந்த மாதிரி ஒரு குளத்தில் பள்ளத்துல மாட்டிட்டு இருந்த ஒரு நேரம் அந்த நேரத்தில் நீங்கள் வெளிய போயிட்டீங்க இனி வரக்கூடிய நாட்களில் ஒரு பொக்கிஷமான நாட்களாக ஒரு அன்பு மிகுந்த நாட்களாக மிகப்பெரிய ஒரு சந்தோஷம் மிகுந்த நாட்களாக அது மட்டும் இல்லாம தொழில் ரீதியாக அதிக வளர்ச்சி தரக்கூடிய நாட்களாகவும் இனி வரக்கூடிய நாட்கள் அமைய போகுதுங்க அதே மாதிரி நிறைய பேருக்கு தெரியாத ஒரு விஷயம் என்ன அப்படின்னா இந்த தனுசு ராசி பொறுத்த வரைக்கும் முருகனுடைய அருள் அதிகமாக வந்து கிடைக்கும் ஸோ நிறைய உங்களுக்கு வந்து ஆணா இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி அவங்களோட வாழ்க்கையில் நிறைய பேர் கடந்து தான் வந்திருப்பீங்க காதல்லையும் சரி நட்புலையும் சரி நிறைய விஷயத்தை கடந்து தான் வந்திருப்பீங்க தனுசு ராசி பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக பெண்ணாக இருந்தீங்க அப்படின்னா சில காதல் வளையத்தில் வந்து உங்களுக்கு ஆசை வந்துருக்கலாம் நீங்கள் சொல்லாமல் கூட வந்திருக்கலாம் அவர் பிடிக்கும் ஆனால் நான் அந்த இடத்துல சொல்ல அப்படின்னு நிறைய பேர் இருந்திருப்பீங்க இது வந்து மறக்கான் கமர்சியல் பற்றி விட்டு இப்போ ஆண்களாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு ரெண்டு மூணு பேர் யாரு ஸ்கூலில் ஒரு பொண்ணு பிடிக்கும் காலேஜில் ஒரு பொண்ணு பிடிக்கும் அது ஒரு வேலை பார்க்குறதுல ஒரு பொண்ணு பிடிக்கும் ஆனால் நான் யார்ட்டு பேசலங்க அப்படின்னு உங்களுக்கு பிடிச்சவங்க கண்டிப்பாக இருந்திருப்பாங்க அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் தாண்டி வந்திருப்பீங்க ஏன்னா இது வந்து முருகனுடைய ஒரு ஆசி பெற்ற ராசி அதனால இரு மனங்களுக்கு மேலே தான் எங்களுக்கு வந்து இருக்கும் என்னோடய ஜாதகத்திலே நிறைய பேர் தனுசு ராசியில் போய் பார்த்தவங்களுக்கு இந்த இரண்டு கல்யாணம் அந்த மாதிரிலாம் நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க அந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் வந்து அதிகமாக நடக்கக்கூடியது இந்த மேஷராசியில் சரி இந்த தனுசு ராசியில் இருக்கிறதுக்கு இந்த மேஷம் தனுசம் விருச்சகம் இதெல்லாமே முருகர்களுடைய ஆசை பெற்ற ஒரு உன்னதமான ராசி அதிகமாக வந்து மாங்கல்ய இது இருக்கிற ராசிகளில் இந்த மூணு ராசி கொஞ்சம் மெயினாகவே அதிகமாக இருக்கும் நீங்கள் கம்பேரிட்டிவாக பார்க்கும்போது மற்றது கம்பேரிட்டிவாக பார்க்கும்போது ஸோ அதனால் நீங்கள் வந்து அந்த மாதிரி விஷயத்தில் இருந்தீங்க அப்படின்னா தனி சிறப்பு பூஜைகளும் பண்ணுறாங்க அதை பண்ணிட்டு வர நீங்கள் திருமணம் ஆகாம திருமணம் பண்ணிக்கலாம் அதே மாதிரி திருமண விஷயங்களில் போனீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள் இருக்கத்தான் செய்யும் அந்த சண்டை சச்சரவுகளுக்கு காரணமும் இன்னொரு ஆண் பெண்ணாகவும் இருக்கலாம் ஸோ அந்த மாதிரி தான் உங்களுக்கு வந்து சின்ன சின்ன சிக்கல்களும் வந்துட்டு தான் இருந்திருக்கும் அது எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு சரியாக போயிடும் வாழ்க்கை இதுதான் அப்படின்னு நீங்கள் வந்து ஃபிக்ஸ் ஆனீங்க அப்படின்னா அது ஆட்டோமெட்டிக் சரியாக போயிடும் உங்களுக்கு ஒன்றும் மா மைனஸ்லாம் கிடையாது அதிகம் மருத்துவ ரீதியான செலவுகள் உங்களுக்கு அதிகம் ஒன்னே உங்களுக்காக இருக்கும் அப்படி உங்களுடைய தாய் தந்தியருக்காக இருக்கும் இல்லை உங்களுடைய கூட பிறந்தவங்களுக்காக இருக்கும் அதெல்லாம் உங்களுக்கு கணவன் மனைவிக்காக இருக்கும் இல்லைன்னா நீங்கள் கல்யாணம் பண்ணி போனீங்க அப்படின்னா அந்த வீட்டில் இருக்கிறவங்களுக்கு அந்த மாதிரி விஷயங்களுக்கு தான் மருத்துவ ரீதியான சில சில ச சண்டைகள் சில அமௌண்ட்டு செலவு ஆகிறது அதே மாதிரி ஃபேமிலிக்கே அப்படின்னு நீங்கள் தனித்தனியாக உங்களோட கடன் அடைக்கிறது அந்த மாதிரி விஷயங்கள் நீங்கள் வந்து அதிகமாக செலவு பண்ணுற ரீதியாக உங்களுக்கு வந்து அதிகமாக இருக்கலாம் அந்த செலவு பண்ணக்கூடிய விஷயங்கள் ஒரு பாசிட்டிவான விஷயம் தான் கடன் அடைக்கிறது ஒரு நல்ல விஷயம் தான் அதுக்கு தகுந்தார் போல உங்களுக்கு வருமானம் வந்துட்டு தான் இருக்குது இல்லைன்னா சொல்லவே முடியாது இயற்கை தகுந்தார் போல வருமானம் தான் உங்களுக்கு வந்து இருக்கும் அதில் ஒரு லாஸும் கிடையாது அதே மாதிரி சில ஒரு ஒரு வருட காலமாக வேலைக்கே போகாமே நீங்கள் வந்து இருக்கிறதான வாய்ப்புகள் இருக்கு சில வேலை தடைகளும் ஆயிருக்கிறதான வாய்ப்புகள் இருக்கு முன்னே சொன்னால் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் அப்படின்னா மீதி இருக்கிற ஃபிஃப்டி பர்சன்டேஜ் பேருக்கு தான் இந்த வேலை தடை அப்படின்னு இருக்கிறது வருமானத்துக்கு ஜீரோ ஆகிட்டு வேலை தடை அதிகமாக இருக்கிற காலகட்டமும் உங்களுக்கு இருக்கு அது உண்மை எப்படின்னா மறக்காம கமெண்ட் செக்ஷன் பதிவிடுங்க குறிப்பிட்ட ஆட்களுக்கு வேலை வந்து தடையா இருக்கும் இல்லைன்னா கம்பெனியில இருந்து தூக்கி இருப்பாங்க ஏதோ ஒரு விஷயத்தினால வீட்டில இருந்தே நீங்க வந்து ஏதோ ஒரு தொழில் பண்ணிக்கலாம் அப்படின்னு நீங்க வந்து வீட்டில இருந்தே பண்ணிட்டு இருப்பீங்க ஏதோ ஒரு ரீதியினால நீங்க வந்து இடம் மாற்றம் வந்து சந்திச்சிருப்பீங்க இடத்த மாத்தி ஒரு இடத்துல இருந்து மாறி இருப்பீங்க இதுக்கான காரணம் ஏதோ ஒரு ரீசனா இருக்கலாம் ஃபேமிலியோட மேட்டரா இருக்கலாம் உடல் ரீதியான பிரச்சனைகளாக இருக்கலாம் இல்ல கம்பெனில இருந்து உங்களை துரத்திட்டாங்க அப்படின்னு இருக்கலாம் இல்ல கம்பெனி மாறுறீங்க அப்படின்னு இருந்துக்கலாம் இல்ல ஏதோ ஒரு டிரான்ஸ்பர் நாள் நீங்க வேற கம்பெனி போற மாதிரி இருந்துக்கலாம் இது மாதிரி இடமாற்றத்தை நீங்க வந்து சந்திச்சிருப்பீங்க இதுமே ஒரு வகையில் நல்லதுதான் மறுபடியும் எப்போயும் போல் நீங்கள் வந்து செட் ஆகிக்கலாம் இது ஒரு வகையில் நல்லதுதானே தவிர இது எந்த ஒரு மைனஸும் கிடையாது அதே மாதிரி நிறைய வருமானம் தரக்கூடிய ஒரு நேரம் அப்படிங்கறதுனால இது குறிப்பிட்ட தெய்வத்தை வணங்கி அதாவது முருகர் வழிபாடு கண்டிப்பாக பண்ணுங்க குலதெய்வ வழிபாடு கண்டிப்பாக பண்ணுங்க திருப்பதி ஏழுமலையான கண்டிப்பாக வணங்குங்க இந்த தெய்வத்தை வணங்குனீங்க அப்படின்னா தடையாக இருக்குது வருமானம் ஜீரோவில் இருக்குது அப்படின்னா உங்களுக்கு வந்து வருமானத்தை ஏற்றி கொடுக்கும் இன்னும் ஒரு ஒன்றரை வருடம் இரண்டு வருடங்களுக்கு கொஞ்சம் உங்களை வந்து நீங்க மூவ் பண்ணுற மாதிரி உங்களோட ஸ்டேரிங் திரும்பாது வண்டியோட ஸ்டேரிங் நீங்க மூவ் பண்ணுற மாதிரி திரும்பாது கொஞ்சம் அசைவுகள் இருக்கத்தான் செய்யும் சார் நீங்க வருமானம் அதிகமாக நேரம் ஆனால் வரலையே அப்படிங்கிறீங்களா அந்த ஸ்டேரிங்க கரெக்டா பிடிக்கக்கூடிய அமைப்பு வந்து ஸ்டேரிங்கே கொஞ்சம் லூசா தான் இருக்குங்க நீங்க இருக்க பிடிக்கிறதெல்லாம் கரெக்டா தான் பிடிக்கிறீங்க ஸ்டேரிங்கே கொஞ்சம் லூசாக தான் இருக்குது ஸோ அதை நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து கரெக்டாக ஹேண்டில் பண்ற வரைக்கும் கொஞ்சம் ஒரு ஆடிட்டு தான் போகும் அந்த ஒன்றரை வருஷம் கழிச்சு ஆட்டோமேட்டிக்காக பர்ஃபெக்ட்டாக ரெடி ஆகிக்கும் நீங்கள் திருப்புற பக்கம் கரெக்டாக திரும்பும் ஸோ அளவுக்கு நீங்கள் ரெடி ஆகணும் அப்படின்னா அதுக்கான காலகட்டம் வரணும் ஸோ அது வரைக்கும் ஓரளவுக்கு பரவாயில்லையா இருக்கக்கூடிய அளவுக்கு தான் இருக்குங்க ஏன்னா கஷ்டங்களை சந்திச்சிட்டீங்க ஏற்கனவே அதனால் இப்போ ஓரளவுக்கு கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்குது ஒரு ஹைப்பர்லாம் எல்லாம் தொட்டுட்டீங்க அதனால் பிரச்சனை இல்லை ஆனால் ஒரு சில இருக்குமே அந்த தொழிலேருந்து வெளியே வந்தாங்க பார்த்தீங்களா அவங்க ஃபினான்ஷியலாக என்ன ஸ்டெபிலி ஆகிறதுக்கு ஸ்டெபிலிட்டி ஆகிறது இன்னும் ஒரு ஒன்றரை வருஷம் ஒரு வருஷம் கண்டிப்பாக ஆகுங்க அது வரைக்கும் எந்த ஒரு இடத்தையும் விட்டுறாதீங்க உங்களோட ஹோப்பை விட்டுறாதீங்க அது ஜீரோ ஆகிட்டோம் அப்படின்னு உட்காந்துறாதீங்க உங்களுக்கு குறிப்பிட்ட டைம் தான் அப்படி மற்றபடி உங்களாம் ஹைப் தூக்கி விட்டுரும் அதனால் நீங்கள் கவலையே படத்தே வரல அதை நம்பி அது வீணாக போச்சுன்னா நீங்கள் மட்டும் முடங்கிடாதீங்க இப்போ தான் நீங்கள் அதிகப்படி வேலை செய்யணும் அதாவது ஒரு பள்ளத்தில் கீழே பள்ளம் இருக்குது மேலே வந்து நடந்துட்டு இருக்கீங்க டக்குன்னு ஒரு சர்க்கிளில் கீழே சறுக்கிட்டீங்க சறுக்குன்னு உடனே ஹோ கீழே விழுறா அப்படின்னு நினச்சி கீழே விட்றாதீங்க கொஞ்சம் தான் சரிக்கிறீங்க அது கரெக்டாக மறுபடியும் அந்த ஸ்டேஜுக்கு வரது கொஞ்சம் இறுக்கி பிடிச்சி மேலே ஏறினீங்கன்னா போதும் இப்போ பழசை விட நீங்கள் இன்னும் கிரிப்பாக பிடிச்சி ஏறணுமே தவிர பயத்தில் விட்டுறக்கூடாதுங்க கொஞ்சம் கிரிப்பாக பிடிச்சி ஏறினீங்க அப்படின்னா பழைய ஸ்டேஜுக்கு மறுபடி வந்து பழைய ஸ்டேஜை விட்டு இன்னும் மேலேயும் வந்துடலாம் ஸோ அதனால் நீங்கள் வந்து பயப்படாமல் ஏதாவது யார் பேச்சையும் நீங்கள் வந்து உதாசனப்படுத்தாமல் எல்லார் பேச்சையும் கேட்டுக்கிட்டு நட்போட்டாரங்களோடையும் இருந்துக்கிட்டு எல்லாத்துக்கூடையும் பேசிக்கிட்டு நல்ல ஒரு நண்பர்களோட கூட்டத்தை சேர்த்துக்கிட்டு ஃபேமிலிக்காக சில விஷயங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா ஃபேமிலியை வந்து எதிர்த்துக்காம இல்லாம கரெக்டா மூவ் ஆன் ஆனீங்க அப்படின்னா பழைய சக்சஸ் விட நிறைய சக்சஸ் எதிர்பார்க்கலாம் அதுவும் கூடிய விரைவில் கூறிய விரைவிலே உங்களுக்கு வந்து நன்மைகள் வந்து அதிகமாக கிடைக்கிற வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது ஸோ இந்த வாய்ப்பெல்லாம் விட்டுறாதீங்க இப்போ நான் சொன்ன விஷயங்கள் உண்மை அப்படின்னா மறக்க கமர்சியல் பதிவிடுங்க ஓம் அப்படிங்கிற வார்த்தையை போட்டு பின்னாடி உங்களுடைய குலதெய்வத்தின் பெயரை போட்டு போற்றி அப்படிங்கிற வார்த்தையை போட்டு மூணு டைம் வந்து கமர்சியல் பதிவிடுங்க ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா ஓ முருகரே போட்டு ஓ முருகரே போட்டு ஓ முருகரே போட்டு இந்த மாதிரி சொல்லி வந்து போட்டீங்க அப்படின்னா போதுமானது அதை ஃப்ரீ டைம்ல வீட்டில் வந்து சொல்லி பாருங்க அது ரொம்பவே நல்லது அது உங்களுக்கே போக போக தெரிய ஆரம்பிக்கும் இந்த டைம்ல கொஞ்சம் ஓரளவுக்கு உங்களோட ஸ்டெபிலிட்டி கம்மியாக இருக்குது அப்படின்னா அமைதியை வந்து நிலைநாட்டணும் கொஞ்சம் அமைதியாக இருந்தீங்க அப்படின்னா பல நன்மைகள் வந்து செய்கிறதுக்கான நேரம் அமையும் ஸோ இதுதான் வந்து முக்கியமாக சொல்ல வேண்டியது இப்போ ஏதாவது கருத்துக்கள் இருந்ததுனா மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க அதே மாதிரி இதுவரை நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அப்படி பார்த்து பெல் பண்ண மறக்காமல் பிரஸ் பண்ணுங்க ஃபேஸ்புக்கில் பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிக்கோங்க எல்லோருக்கும் நன்றி நண்பர்களே வேற எந்த கருத்துக்களாக இருந்தாலும் மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க எல்லோருக்கும் நன்றி